ஹை கைஸ், நான் உங்கள் Sudha makeup artist. So இது ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் மிசோவில் பார்த்துட்டிங்கன்னா ஒரு ரெட் கலர் hair colouring வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ ரிவ்யூ வந்து ரொம்பவுமே சூப்பராக இருந்துச்சு. இங்கே பாருங்கள், அந்த பாக்ஸ் இதுக்குள்ளேருந்து எடுக்க கூட முடியல, ஃபுல்லாக டேமேஜ் ஆகிட்டு. ஸோ எல்லாமே அந்த லிக்யூட் பாருங்கள், எல்லாம் உடஞ்சிருச்சு. பட்டு நீங்களே பாருங்கள், லிக்யூட் எல்லாமே உடஞ்சிருச்சு, ரொம்ப இதாக இருக்குது. ஸோ அந்த லிக்விட் வந்து பேட், பயங்கரமான பேட் ஸ்மெல்ங்க. நான் அப்படியே மூடி வச்சுட்டு அந்த பாக்ஸை நான் வெளியே கூட எடுக்கல. ஸோ ரிட்டன் ஆப்ஷனும் இருக்குங்க. இப்போ என்னன்னா ரீசன், ஓகே இது ரிட்டன் ஆப்ஷன் இருக்குது, நம்ம ரிட்டன் பண்ணிடுறோம். பட் நான் இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடியே நான் அந்த பாக்ஸ் வந்ததுமே நான் ஓப்பன் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ண உடனேவும் அந்த இதை நான் எடுக்க மூவ் பண்ணியிருப்பேன்ல, அந்த மூடியை பிடிச்சி எடுக்கிறதுக்கு பார்சல் பிடிச்சி மூவ் பண்ணியிருப்பேன்ல, அதில் அந்த லிக்விட் அந்த ஃபுல்லுமே பரவி இருக்கும் இல்லையா, அதை வந்து என் கையில் பட்டுச்சு. கை பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியாக நான் ரொம்ப நேரமாக சோப்பு போட்டும் சுரண்டி பார்த்துட்டேன். இன்னொரு வீடியோவில் பாருங்க, நான் சோப்பு போட்டும் சுரண்டிட்டேன், தெரியுதுங்களா? இந்த விரலையும் இங்கேயும் தெரியுதுங்களா? சோப்பு போட்டு சுரண்டிட்டேன், தண்ணி வச்சு சுரண்டிட்டேன். ஒரு மாதிரி உள்ள இதாகிட்டு அந்த ஸ்கின், அந்த இது என்னாச்சுன்னு தெரியல. அதுல இருக்கிற அந்த டெவலப்பரோட லிக்யூட் தான் பட்டுச்சு, அதை ஃபுல்லா பரவி இருந்தது, அந்த லிக்யூட் தான் கையில பட்டுச்சு. ஸோ என்னன்னே தெரியல, ரொம்ப நேரமா நானும் ட்ரை பண்ணிட்டே இருக்கேன். இந்த மாதிரி ஒயிட்டாக ஆயிடுச்சு அந்த ரேகை. பாருங்க எவ்வளோ கெமிக்கல் ப்ராசஸ் அதுல இருக்கு. அரிப்பா இருக்கு கைஸ், இது ரொம்ப பிக்கிளா இருக்கு, அரிக்குது. ஸோ அதனோட இமேஜஸ் நான் ஸ்க்ரீன்ல போடுறேன் பாருங்க, அந்த லிங்க்கும் நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். ஸோ நான் ரொம்ப அரிக்குது ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நேரமா அரிச்சிட்டு இருக்கேன். அதனால தான் இந்த வீடியோ எடுத்து உங்களுக்கும் ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நான் ஷேர் பண்றேன். நானும் எத்தனையோ டெவலப்பர்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன், எத்தனையோ ஹேர் கலர் பண்ணியிருக்கேன். பட் இந்த மாதிரி நான் வந்து இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். நம்ம நிறைய ஹேர் கலர்ஸ் பண்ணியிருக்கோம், டெவலப்பர் லீக்கேஜ் ஆகியிருந்தது தான். அந்த பார்சல் ஓப்பன் பண்ணும்போது கையில பட்டது தான். ஸ்மெல்லு நாத்தெல்லாம் தாங்க முடியல. பட் இது வந்து பார்த்தீங்கன்னா சரி மேலே தான் ஒட்டி இருக்கு, சொரண்டனா வந்துடும் அப்படின்னு நினைச்சேன். ஆனால் பட் அப்படி இல்லை, ஏதோ உள்ளேயே ஊடுருவி போன மாதிரி இருக்கா, அரிப்பு தாங்க முடியல. ஆனால் என்ன பண்ணாலுமே அதை வந்து எடுக்கவே முடியல ஃப்ரெண்ட்ஸ். அதாவது அந்த இடமே வெளுத்து ஏதோ இதாகுது, அரிப்புத்தன்மை ஆகுதுன்னு மட்டும் நல்லா தெரியுது. பயங்கரமான ஆசிட் உங்களுக்கு தெரியுதுங்களா? இது என்ன பண்றதுன்னு எனக்கும் தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. Okay, bye.